5 வருஷம் ஆச்சா அவருடைய அந்த அம்மாவனுடைய கணவர் இறந்து. அந்த இறப்புலேருந்து நான் இன்னும் மீளல சாமி, இது சரியா தப்பா என்ன கேட்குறாங்க. உன் புருஷன் மேலே நீ அன்பாக இருக்குது தப்பு இல்லை, உண்மையை தெரிஞ்சுக்கணும் அன்பாக இரு. பொய்யா அன்பாக இருந்து என்ன பிரயோஜனம் இல்லை, தெரிஞ்சுக்கணும் இல்லை. அப்போ நான் சொன்னேன், இது பைத்தியக்காரத்தானே இல்லையாம்மான்னு அந்த அம்மா கிட்ட. என்ன சாமி அப்படி சொல்கிறீங்கன்னு.
மனம் பாதிப்பு அது.
அதுதான் சொல்கிற அறியாமை. இது பைத்தியக்காரத்தனமா, உன்னுடைய செயலெல்லாம் கெட்டு போயிடும். அதனால செயல் மட்டும் கிடையாது, உன் உடம்பும் கெட்டு போடும் நினச்சி நினச்சி. ஆனால் நீ உன் புருஷனை நினச்சின்னுக்கிற, உன் புருஷன் பிறந்து படிச்சுன்னுக்கிறான். இதை புரிஞ்சிக்கல நீ.
அந்த நினைவு வரணும் நமக்கு.
வரணும், வர்றதுக்கு தான் பேசுங்கிறேன்.
ஆ சரி சாமி, கரெக்ட் தான்.
ஒரு மனிதன் அழிவற்றவன் ஆன்மா, உடல் அழிஞ்சிக்கினே இருக்கும். இவன் சத்து கட்டி போடுற மாதிரி இந்த உடலை போட்டு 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 ரொட்டேஷனில் போயின்னுக்கிறான். அப்போது அந்த அம்மாவனுடைய கணவன் 15 வருஷத்துக்கு முன்ன சேர்த்து 14 வயசில் நடந்து போயின்னுக்கிறான் காலேஜுக்கு. அவன் இந்த அம்மா அந்த அம்மாவி அது மணி என்ன நினச்சிக்கிறாங்க, என்ன பைத்துக்கிறான் சாமி, இப்போதான் சாமி எனக்கு தெளிஞ்சதுன்றாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி உண்மைகள் தெரியாமல் வாழ்ந்துன்னுக்குறாங்க. வாழ்க்கைன்றது என்ன? அது ஒரு ஓட்டம். ஓடுற வரைக்கும் ஓட போகிற, ஒரு நாளுக்கு உட்காந்துட்டு போகிற, காலமுள்ளா உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஓட முடியுமா ஒரு மனுஷனால? முடியவே முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்குது. அந்த எல்லைக்குள்ளே தான் உன்னால் ஓட முடியும், அதுக்கு மேலே ஓட முடியாது. அந்த எல்லையை வகுத்தவன் மேலே இருக்கிறவன், அதில் ஏக்க நத்துறவன் நம்ம. இது புரிஞ்சுதுன்னா எல்லாருக்கும் தெய்வீகம் புரியும், எல்லாருக்கும் வாழ்க்கையும் புரியுமா. அழிவே உனக்கும் அழிவு கிடையாது, கடவுளுக்கும் அழிவு கிடையாது சாமி. நீங்கள் ஒரு புடவை கட்டின்னுக்கிறீங்க, ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்த புடவை அது, ரொம்ப விலை உயர்ந்தது, ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு. ஆனால் இதை எவ்வளோ நாள் கட்டுவீங்க? அது கீஞ்சு போனால் என்ன பண்ணுவீங்க? தூக்கி போட்டுடுவீங்க. இந்த உயிருன்ற உடலுக்குள்ள, உடலுன்ற சொக்காக்குள்ளே ஓடின்னு உயிர், இந்த உடலை தள்ளாட்டம் ஏற்பட்டதுன்னா இந்த சட்டை தூக்கி போட்டு வேறு சட்டை மாற்றிக்குது. ஆனால் உடல் அழிஞ்சுது, உயிர் அழியலை. அழியாதது உயிர். அந்த அழியாத பொருளை நம்ம எண்ணத்தை செலுத்தணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுகிறோம்? அழியிற உடலில் தான் எண்ணத்தை செலுத்தினுக்கிறோம். அப்போது இந்த அழியாத உடலில் எண்ணத்தை செலுத்தும் போது அதுதான் நம்ம உபதேசம். இந்த அழியாத பொருளில் எண்ணத்தை செலுத்தும் போது நீ எத்தனை வாட்டி போனாலும் உனக்கு அந்த எண்ணம் இருந்துக்குனே இருக்குது. ஆனால் அழியிற பொருள் எண்ணத்தை செலுத்தும் போது அது அழிஞ்ச உடனே அந்த எண்ணமும் அழிஞ்சு போச்சு. அப்போ அழியா பொருளெல்லாம் நம்ம எண்ணத்தை செலுத்தணும். அதுக்கு தானே இவ்வளோ கத்திங்கிறேன். அந்த மாதிரி செய்யணும். சொல்லுமா.
சுவாமி, இது வந்து நம்ம எல்லாருமே இருக்கிறது ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. ஸோ இந்த மாதிரி போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கைக்கு இன்றைய இளைய சமுதினருக்கு எது மிகவும் அவசியம் நீங்க நினைக்கிறீங்க?
போராட்டம் நிறைஞ்ச வாழ்க்கைன்னு எப்படிமா சொல்றீங்க? போராட்டம் உங்களை தேடி வந்ததா, இல்லை போராட்டத்தை தேடி நீங்க போனீங்களா? ஒரு போராட்டமும் கிடையாது வாழ்க்கைன்றது. வாழ்க்கைன்றது அமைதி. ஆனால் போராட்டம் என்ற உலக விஷயத்தில் நீங்கள் ஈடுபடும் போது தான் போராட்டம் ஆகுது. உலக விஷயத்தில் ஈடுபடாமல் போனோம், ஒரு 100 ரூபா சம்பாதிச்சோம், ஒரு வேலைக்கு போனோம், ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சோம், இன்றைக்கி சாப்பிட்டோம், தூங்கணும்னா போராட்டமே கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? 1000 ரூபா சம்பாதிச்சோம், 1000 ரூபா பத்தாதுங்க, 50 லட்சம் சம்பாதிக்கணுங்கன்னும் போது போராட்டம் தான் வரும். ஏன்னா மனிதனுக்கு ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு எல்லை வகுத்துக்குது. அந்த எல்லையை தாண்டுற வரைக்கும் போராட்டம் கிடையாது. ஆனால் அந்த எல்லையை தாண்டும் போது உனக்கு கண்டிப்பாக போராட்டம் வந்துடும். அப்போது போராட்டத்தை மனிதன் தேடி போறானே தவிர போராட்டம் மனிதனை தேடி வரல. அமைதின்றது மனிதனுடைய மனசுல இருக்கிறத தவிர உலகத்தில் இல்லை. இவன் உருவாக்கிற விதத்தை பொறுத்து தான் இவனுடைய வாழ்க்கை பயணம் நடக்குது. அதனால அமைதியான வாழ்க்கை பயணத்தை தொடர்றதுக்கு மனசை முதல்ல அமைதிப்படுத்துங்க. ஆரவாரம் படுத்தாதுங்க. அளவு மீறி ஆசையை அதை துணிக்காதீங்க. ஆசையை திணிக்கும் போது தான் உங்களுக்கு ஆபத்தே வந்து ஹார்ட் அட்டாக்ல இன்னைக்கு நிறைய பேர் செத்துங்கிறான். ஹார்ட் அட்டாக்குன்னா முன்னெல்லாம் சொல்லுவாங்க பணக்காரனுக்கு மட்டும்தான் வரும், அது பணக்கார நோயின்வாங்க, சுகரையும் ஹார்ட் அட்டாக்கையும். இப்போ அடுத்த வேலை சோத்துக்கு இல்லாதவங்களுக்கு கூட சுகர் இருக்குது. அதனால இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா நம்ம செயல் தான். நம்ம செயல்கள் சீராக இருந்தால், நம்ம உழைச்சிக்கினே இருந்தோம்னா சுகர் வராது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ரயில்வேல ஒரு 40 வருஷம் வேலை செய்தேன். எனக்கு ஒரு ப்ரெஷர் கிடையாது, ஒரு சுகர் கிடையாது, ஒரு மாத்திரை போடுறது கிடையாது. ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அப்படி இருந்தேன். ரிட்டையர்ட் ஆன ஒரு வருஷம் ஒரு நோயும் இல்லை. ரெண்டாவது வருஷம் பார்த்தா கொஞ்சம் தலை சுத்துச்சு. என்னன்னு போட்டால் டாக்டர் சொன்னார், ப்ரெஷர் ஏறுதுங்கன்னாரு. ஆஹா, இப்போ தான் டச் ஆகிற மாதிரி இருக்குது நம்மள. சரி அது இருந்துட்டு போட்டோமேன்னு விட்டுட்டேன். இன்னொரு ஒரு வருஷம் பார்த்த உடனே ஏங்க சுகர் ஏறிட்டு இருக்குதுங்கன்றார். அப்போது உழைச்சால் எதுவும் இல்லை, உட்கார்ந்தால் எல்லாம் வரும். அதனால உழைக்க முயற்சி பண்ணுங்க, உடம்ப உறுதியாக வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் எவன் ஒருத்தன் உழைக்கிறான்னா அவன் உடல் உறுதியாக இருக்கும். எவன் ஒருத்தன் உட்காந்தே சாப்பிட்றான்னா உடல் ஒத்த பைசா உதவாத பொட பொடன்னு ஆடி போகும். இந்த இவர் மாதிரின்னு வச்சுங்கோ.
ஆமா ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
ஏன் சொல்றேன்னா, மனிதனா பிறந்த மற்ற ஜீவராசிகள்லாம் வந்து உழைச்சி சாப்பிடாது, கொள்ளடிச்சு சாப்பிடும். மனிதன் மட்டும்தான் உழைச்சி சாப்பிடணுன்றவர். ஏன்னா ஏன் அவன் உழைக்கிறான்னா, மற்ற ஜீவராசி ஏன் கொள்ளடிச்சு சாப்பிட்றதுன்னா, அது கொள்ளடிச்சு அடுத்தவனுக்கு எடுத்து போய் பாதுகாத்து வைக்காது, அது மட்டும் சாப்பிட்டு போய்க்கினே இருக்கும். மனிதன் இவன் வந்து உழைச்சி இவன் பொண்டாட்டிக்கு வைக்கணும், புள்ளைக்கு வைக்கணும், பேரனுக்கு வைக்கணும், பேத்திக்கு வைக்கணும். அப்போ உழைச்சி தானே சாப்பிடணும். கொள்ளாச்சி இத்தனை பேருக்கு வைக்க முடியாது. ஆனால் இப்பெல்லாம் கொள்ளை அடிக்கிறாங்க, அந்த வேற கொள்ளை.
உழைப்பால் கொள்ளடிக்கூடாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவன் உடம்பு நல்லா இருக்கும். ஆனால் உழைக்கணும். உழைச்சால் உடம்பு நல்லா இருக்கும், யார் உடம்பும் கெடாது. உழைப்பு இல்லைன்னா அந்த உடம்பு உத்து போயிடும். அதனால் உழைக்க கற்றுக்குங்க. தேவையில்லாத விஷயங்களில் நான் தான் பெரிய ஆளுன்னு போய் ஈடுபடும் போது உங்களுக்கு அவஸ்தைகள் தான் ஜாஸ்தியாகும். அமைதியாக வாழ்ந்தீங்கன்னா உங்கள் மனசை முதல்ல சீர் பண்ணுங்க. மனசை சீர் பண்ணலைன்னா மனசுக்கு மகான்கள் சொல்லிக்கிறான், இது ஒரு குரங்குடான்னுக்கிறான். அது ஒரு இடத்துல ஒரு கலையில் நிற்காது, அங்கே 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 தாவிக்கினே இருக்கும். இந்த மனத்தினுடைய வலிமை மாதிரி ரேக்கெட்டு கூட கிடையாது. இங்கே உட்காந்து ஒரே ஒரு வினாடியில் அமெரிக்காவுக்கு போயிடுவான். யோசிப்பான், அமெரிக்காவில் அவர் ஜனாதிபதி என்ன பண்ணிங்கிறாரு, சுட்டார யாருன்னா சுடலையா யாருன்னா அப்படின்னு யோசிப்பார். ரேக்கெட்டு கூட அவர் சீக்கிரம் போய் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மனதினுடைய வேகம் அவ்வளோ. இதை அடக்க கற்றுக்கினீங்கன்னா அமைதி கிடைக்கும். சொல்லுமா.
சுவாமி, இப்ப நீங்க வந்து தேவையான வேலைகள் மட்டும் செஞ்சு அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து சில போது வந்து குழப்பத்திலே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
நமக்கு வாழ்க்கையில என்னதான் தேவைன்னே தெரியாம நீங்க சொன்ன மாதிரி ஓடிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
சோ நமக்கு எது தேவை அப்படிங்கறத வந்து எப்ப நம்ம புரிஞ்சுக்க முடியும்?
மனிதன் ஒரு நாளைக்கு இன்னைக்கு சாதாரணமாக டீ கடையில் வேலை செய்கிறவங்க கூட 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான். 3 வேளையும் சாப்பிட்டுட்டாங்க, 500 ரூபா சம்பளம் வந்து. இப்போ அவன் ஒண்டி தான் வேலை செய்கிறான். 3 வேளை பசியும் ஆறிட்டான், 500 ரூபாய் கிடச்சிது. இந்த 500 ரூபாய் வீட்டில் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்தா 300 ரூபாய்க்கு அவன் சாப்பிட்டு 200 ரூபாய் எடுத்து வச்சுப்பான். இது சேஃப்டி, இது பாதுகாப்பு, இது துன்பம் இல்லாத வாழ்வு. ஆனால் இவன் 3 வேளை சாப்பிட்டுட்டு 500 ரூபா சம்பளம் வாங்கின்னு அப்படியே சாராய கடையில் போய் நின்னான்னா அவன் குடும்பம் என்ன ஆகும்? யோசித்து பாருங்க. குழந்தை பசியும் பட்டினியுமா படுத்தும் கிடக்கும் இல்லையா? ஆனால் இவன் போதையில் தூங்குவான். இது வாழ்வா? இதுக்கு பேர் வாழ்க்கை இல்லைம்மா, மிருகம். அது மனிதன் கிடையாது. மனிதன் என்று மற்றவனுடைய பசியை சிந்திக்கணும், அவன் தான் மனிதன். தன்னுடைய சுயநலத்தை சிந்திக்கிறவங்களாம் மனுஷன் கிடையாது, அது ஒரு மிருகம். அதனால தான் உலகத்தை காப்பாற்றாத உன் குடும்பத்தையாவது சீராக காப்பாற்ற கற்றுக்கோ. அப்பதான் நீ ஆறு அறிவு மனுஷன். பக்கத்து வீடு அக்கத்து வீடு ஊரெல்லாம் நான் காப்பாற்றிடுவேன்னு சொல்லாத, உன் குடும்பத்தை பசி இல்லாத காப்பாற்று. என்கிட்ட ஒரு நண்பர் வந்தார். நான் டீ கடையில் டீ சாப்பிட்லான்னு போனேன். அப்போ தான் அந்த டீ கடைக்காரர் ஓனர் வந்து சொல்லியிருக்கிறார், இது மாதிரி இவர் வந்து அவருடைய குரு அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஆள் யாருன்னு நான் பார்த்ததில்லை, நான் என்ன அவரும் பார்த்ததில்லை. அன்றைக்கி தான் பார்க்குறாரு முதல் முதல். அவர் ஒரு பெஞ்சில் உட்காந்தார். நேராக எழுந்து வந்தார். சாமி நான் இமயமலைக்கு போக போகிறேன்னாரு. எனக்கு யாருன்னு தெரியாது. நான் சொன்னேன், நீ இமயமலைக்கு போய்ட்டு உன் பொண்டாட்டி அவனையாவது இட்டுன்னு போட்டோன்னு.
வேற என்ன சொல்றது பதில்? ஒரு மனைவி உங்ககிட்ட எதுக்குடா வந்தா? நீ சம்பாரிச்சு உடல் சுகத்தை கொடுத்த உடனே நீ சம்பாரிச்சு போடுற, அவ சுயநலம். நீ எதுக்கு மனைவி தேடுமான? உன் சுயநலம். ஒரு துணி துவைச்சு போட்டு கிடப்பாங்களா ஒரு வேஷ்டியை? பொண்டாட்டி துவைச்சு போடலன்னா 10 நாள் அது கறி கண்ட மாதிரி தான் கிடக்கும். அப்போ அவ உனக்கு தொண்டு செய்யறான், நீ அவளுக்கு தொண்டு செய்வனா? அவன் தானே கணவன் மனைவி. அது இல்லாத சுயநலம் என்ன வரைக்கும் பார்த்து போனா என்ன கணவன் அவன்? கணவனா அவன் மிருகம் அவன். அதனால அப்படி வாழ கத்துக்கினால் எல்லாருடைய வாழ்க்கையும் அமைதியா இருக்கும். எல்லா பெண்களும் சந்தோஷமா இருப்பாங்க. நீ போயிட்டு குச்சி போட்டு போய் வீட்டுல கலாட்டா பண்ணி போட்டு வந்தீங்கன்னா அவளுக்கும் அமைதி போவான், உன் வாழ்க்கையும் சீரழிஞ்சு.
சுவாமி, நான் வந்து நினச்சதெல்லாம் அடையணும்.
ஆமா,
அதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும்?
நான் கூட அப்படித்தாம்மா நினைக்கிறேன். ஆனா ஒண்ணுமே பண்ண முடியலம்மா என்னால. மனுஷன் நினைச்சதுதான் முடிஞ்சதுன்னா கடவுளுக்கு வேலை இல்லாத கூடமா. ஒரு மனிதன் இதை தான் அடையணும், இப்படித்தான் வாழணும்னு இறைவன் வகுத்து வச்சுட்டான். அந்த வட்டத்துக்குள்ளதான் நீ வாழ முடியுமே தவிர அந்த வட்டத்தை தாண்டி உன்னால உயிரோட வாழ முடியாது. உனக்கு ஆசை, இந்த ஊர் என் பேர்ல இருந்தா நல்லா இருக்குங்க, நான் ஆசைப்படுறேங்க அப்படின்னு. சரி, இந்த பொண்ணு ஆசைப்படுது, இந்த போலி வாகத்தை இந்த பேர்ல எழுதிடலாம் அப்படின்னு எழுதிட்டா இது என்ன பண்ணும்? ஒரு ஊரை எழுதிட்டோம் இல்ல, கேட்டது இல்ல, எழுதியாச்சு இல்ல, சரி போலி வாக்கம் போதுங்க, இங்க இருக்கிற ஜனங்கள்லாம் நான் மேய்ச்சிக்கு நல்லா இருப்பேன்னு சொல்லலாம் இல்ல. இல்லைங்க, இது பார்த்தா சத்திரம் கூட எழுதுனா நல்லா இருக்கணும். இந்தியாவையே ஒரு மனிதன் மேல எழுதுனா அமெரிக்காவையும் எழுதுன்னுவான். ஏன்னா ஆசைன்ற சொல்லுக்கு அளவு கிடையாது. அதனால ஒரு ஆசைக்குள்ள வாழும் போது அமைதியா வாழ்வ. ஆசை கடந்து எல்லாம் உனக்கு ஓணும்னு நினைச்சேன்னா நீ அமைதியை இழந்துடுவ. சொல்லுமா, பட்டு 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 பட்டுன்னு சொல்லணும். இந்த பக்கத்துல அவர் இருக்கிறார், அவர் போடலாம் காவு அப்புறம்
அப்போ இந்த மனிதர்களுக்கு மட்டும் ஏன் பொன், மண், பணத்து மேல ஆசை போதவே மாட்டேங்குது?
போவாது, போவாதுமா.
எனக்கும் சரி.
சில பேர் செத்து போயிட்டாருன்னா உயிர் போவாது. அவனுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? காசை ஏய்ச்சி வாயில ஊற்றிடுவாங்க, தங்கத்தை ஏய்ச்சி வாயில ஊற்றுவாங்க. ஏன்னா இவன் அந்த உலகத்து மேல அவ்வளோ ஆசை, இவன் எங்க கடவுளாண்ட போறது? இங்கேயே நாயும் பேயுமா தான் தெரிவான். மனுஷனுடைய பிறப்பை பத்தி சொல்ற கேட்டுக்கோ. மனிதன் எந்த ஒரு மனிதன் அவனுடைய உயிரை நினைக்காம வாழறானோ அவன் கண்ணெதிர இருக்கிற மிருகமா கூட அடுத்த பிறவியில போயிடுவான். எவன் ஒருத்தன் தன்னுடைய உடலை மறந்து உயிரோட உறவாடுறானோ அவன் 100 வாட்டி போனாலும் மனிதனாவே பிறப்பான். அதனாலதான் இவ்வளவு கத்துங்கிற, நீ பெரிய மகான் ஆவாத, பெரிய ஞானி ஆவாத, 10 வாட்டி பிறந்தாலும் மனுஷனா பிறக்க கத்துக்கடா அப்படின்ட்டு. அதனால இந்த ஆசைன்றது எது மேல இருக்கணும்னா பொன் பொருள் மேல இருக்கக்கூடாது, உன் உயிர் மேல இருக்கணும். உன் உயிர் மேல இருந்தால் அது தவறு இல்லை. பொன் பொருள் மேல போச்சுன்னா பொறாமையும் வேதனையும் வந்து சேர்ந்துரும்.
நீ எதை நினைக்கிறியோ அது கிடைச்சதுன்னா உன் மனசு சந்தோஷப்பட்டுடும். நீ எதை நினைக்கிறியோ அது கிடைக்கலன்னா நீ துக்கப்படுவ. அப்போ உன் சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் எது காரணமாகுது? உன் நினைப்பு காரணமாகுது. அந்த நினைப்பை உன் மேல செலுத்தினா துக்கமும் இல்லை, அந்த சந்தோஷமும் இல்லை. இந்த பாடத்தினுடைய வலிமையே என்ன தெரியுமா? துக்கமும் வராது, சந்தோஷமும் வராது. அதுதான் இந்த பாடத்தினுடைய வலிமை. அதனால தான் இவ்வளவு கத்தின்னு கிடக்குறேன், இது இவ்வளவு வருஷம், 30 வருஷமா. நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் இருந்தாலும் துக்கம் வந்து சேர்ந்துரும். எவ்வளவு பெரிய பிச்சைக்காரன் இருந்தாலும் துக்கம் வந்துடும். எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருந்தாலும் துக்கம் வந்துடும். இந்த மாதிரி ஜட்ஜி கிட்ட இருந்து வந்துக்கிறாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு ஜட்ஜை பத்தி சொல்றாரு. ஒருத்தர் படிச்சாரு. அவர் படிச்ச உடனே சொல்றாரு, நான் படிச்சுட்டேங்க அப்படின்றார். சரி, படிச்சு முடிச்ச உடனே வக்கீல் வேலைக்கு போறாரு. அடே நான் படிப்ப ஒண்ணு வீணாக்கலைங்க, வக்கீல் ஆயிட்டேங்க அப்படின்றாரு. வக்கீல் ஆயிட்டார், ரொம்ப சந்தோஷத்துல வாழறாரு. வக்கீல்ல இருந்து ஜட்ஜி போஸ்டிங் கிடைச்சு, நானும் எல்லாரும் அடைக்காதுங்க, நான் ஜட்ஜிங்கன்றாரு. வயசாகி போச்சு, ரிட்டையர்ட் ஆனாரு. ஐயோ எதுவுமே இல்லையன்றாரு. எதுவுமே இருக்காது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் எல்லாம் ஆட்டம் பாட்டம் எல்லாம். குறிப்பிட்ட காலம் தான்னா நீ ஒண்ணுக்கு உதவாத மண்ணு மாதிரி ஆயிடுவ. இதுதான் வாழ்க்கை. சொல்லு.
உயிர் தான் கடவுள்னு சொல்லிருக்கீங்க சாமி. அந்த காலத்துலயும் சரி, உயிரை கொடுக்கிற ஒரு பொருளை தான் நம்ம கடவுள்னு நினைச்சோம்.
ஆமாமா.
அதனால தான் ஆண்குறியான லிங்கத்தை நம்ம வழிபடுறோம்.
ஆமா.
அது இப்போ ஒரு பக்கம் அதை நம்ம கடவுளா நினைச்சு வழிபட்டுட்டு இருக்கோம்.
ஆண்குறியான லிங்கத்தை மட்டும் வழிபடலாமா? தப்பா சொல்லின்னுக்கிற பார். உலகம் ஒன்று உயங்கணும், கடவுளுன்னு ஒன்று போகணும் அப்படின்னா செக்ஸ். அது என்ன செக்ஸ்? லிங்கம் என்ற கீழே இருக்கிற வடி ஆவுடையார் வந்து பெண், மேலே இருக்கிற லிங்கம். இது ரெண்டும் இணைஞ்சாதான் இறைவன், இது ரெண்டும் இணைஞ்சாதான் இன்பம். ஆணு பெண்ணு வெளி உலகத்துல இணைஞ்சா சிற்றின்பம், ஆணு பெண்ணு உடலுக்குள்ளவே ஒரு உடலுக்குள்ளவே இணைஞ்சால் பேரின்பம். ஒரு மனித உடலுக்குள்ள கீழே சக்தி இருக்கிறான், ஒரு மனித உடலுக்குள்ள மேல சிவம் இருக்கிறான். இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சால் அது பேரின்பம். உலகத்துல வெளி உலகத்துல ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சால் அது சிற்றின்பம். சிற்றின்பம் நிலையற்றது, பேரின்பம் நிலையானதுமா. அகஸ்தியர் சொல்றார், சாமி எப்படிடா கும்பிடணும் அப்படின்றார். சாப்பிடும்போது கும்பிடு. சரிப்பா, சாப்பிடும்போது கும்பிடு. அப்புறம் எப்ப கும்பிடணும்? படுக்கும்போது கும்பிடு. சரி, படுக்கும்போது கும்பிட்டு அப்புறம் என்ன பண்ண? பொண்டாட்டி கிட்ட படுக்கும்போதும் கும்பிடுன்றார்.
ஏன்னா சாமின்னா விந்துடான்றார். சாமின்னா இது விந்து. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, கண்ணில் விந்து இல்லைன்னா உயிர் போயிடும். உயிர் போகிற நேரத்தில் ஆண்குறி பெண் குறியில் விந்து வெளியேறிடும். வெளியேறி போச்சுன்னா டாக்டர் தூக்கி பார்த்துட்டு துபாய் தூக்கி போட்டு இருந்துவோம்.
அப்போ விந்து விட்டவன் நொந்து சாவான்ற
ஆமாம், அதுதான் போச்சுன்னா போன்னு ஊத வேண்டியதுதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சொல்றாரு, உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரெழுத்தே உயிரே வாங்கு. உயிரெழுத்துனா என்ன? என்ன சாமி உயிரெழுத்துன்னா?
அ ஆ.
ஆ உயிரெழுத்து. அப்போ ஆ எங்க இருக்குது? இடுப்புல இருக்குது மனுஷனுக்கு. ஊ எங்க இருக்குது? உச்சியில இருக்குது. மா எங்க இருக்குது? வயிற்றுல இருக்குது. இதனால தானே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், 5 தத்துவம். என்னென்ன தத்துவம்? நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி, பஞ்சபூதங்கள் சேர்ந்தது நம்ம. பஞ்சபூதங்கள் நமக்குள்ள என்னவா இருக்குது இல்லையா? ஓம். ஓம்னா உயிர். அந்த உயிராகப்பட்டது எங்க இருக்குன்னா இடுப்புல இருக்குது. இடுப்புல எப்படி இருக்குது? 2 புட்டங்கள் இணையிற இடத்துல முதுகு தண்டுனுடைய கடைசி பகுதியில் இருக்குது. அதான் குண்டலினி இல்லையா? அப்போ அதுக்கு பேர் ஆ. அப்போ அது ஓம். அப்போ ஓம் விட்டுடு. அடுத்தது மண்ணு, நா. நான்னா ஆண் பெண் குறியீடு, அது நா. நான்னா அதுக்கு பிரம்மா கடவுள், உயிர்னா அம்பாள் கடவுள் இல்லையா? அடுத்தது மா. அதானே நமச்சிவாயா. எண்ணி பாருங்க, எழுதி பாருங்க, நமச்சிவாயா அப்படின்னு சொல்லின்னு போறீங்க கோயில்ல. ஒரு நமச்சிவாயான்னு சொன்னா அதுக்கு உயிர் கிடையாது. ஓம் நமச்சிவாயான்னு, ஓம் நமோ நாராயணானுங்க, ஓம் சக்தின்னு. அந்த ஓவை இணைக்கும் போது தான் அங்க உயிர் வருது. அந்த வெறும் 5 பொருளை சொன்னீங்கன்னா அதுக்கு உயிர் கிடையாது. அப்போ தொப்புள் என்னவாகுதுன்னா தண்ணி ஆகுது. தண்ணி என்னவாகுதுன்னா மாவா இருக்குது. மான்னா மகாரம் தண்ணி, நான்னா ஆண் பெண் குறி இரண்டு, ஓம்னா பிரணவம் இல்லையா? சி அடுத்தது நெருப்பாகுது, வா அதுக்கு அடுத்தது காத்தா இருக்குது, யா அதுக்கு அடுத்தது ஆகாயமாகுது. அப்போ நா மா சி வா யா, நமச்சிவாயா எங்க இருக்குதானா உன் உடல்ல தங்குது இல்லையா? இதையெல்லாம் புரியாம ஞானம் வராது. ஒருத்தர் போன் பண்றாரு வேலூர்ல இருந்து, சாமி 8 2 என்ன சாமி ஒரு 10,000 ரூபாய் எடுத்துன்னு வாப்பா சொல்றேன்னு. அப்ப கூட அதுக்கு மட்டும்தான் சொல்லுவேன், வேற எதுவும் கேட்கக்கூடாது. இன்னும் என்ன கேட்டணும், இன்னும் 10,000 கேட்பேன். எங்க உபதேசம் வேணும்? காகப்ப சுண்டர் அங்க போய் கேட்கறாங்க, தெரியாதுன்றாங்க.
அப்போது இந்த மகான்கள் எவ்வளோ அருமையாக வகுத்து வச்சுக்கிறான், எவ்வளோ அருமையாக சொல்லிடுறான். உயிர் மெய் எழுத்து. என்ன சொல்லிக்கிறான்? உயிர் மெய் எழுத்து. அப்போது உயிர்ன்றது ஓமு, மெய்ன்றது மா. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் உலக இயக்கம் இல்லையா? அப்படித்தானே சாமி? அப்படியே எப்படிம்மா அப்படின்னு சொல்லு.
அப்படி
அந்த மாதிரி உடலுன்ற உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் உலகத்தில் இயக்கும். உயிர் பிரிஞ்சதுன்னா மெய்யுக்கு வேலையில் விழுந்துரும் இல்லையா?
உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது.
அப்படிதான் எப்படி அப்படின்னு கேட்குறானே, அதாவது
சரிங்க சாமி.
அந்த மாதிரி இருக்குதும்மா. இதை கடவுளை எப்படி அடையணும்? இவர் சொல்கிறாரு, உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரெழுத்தை உயரே வாங்கு, பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போது அவத்தில் நின்று. பொம்பளை கிட்ட புணர்வு பண்ணும்போது கூட விந்து விட்டுடாத, அப்படியே அது மேலே தூக்கிடான்றார். அதனால் சொல்றார், உண்ணும் போதும் உயிரெழுத்தும் உயரே வாங்கு, பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போது அவத்தில் நில்லு, தின்னும் கைலை மருந்து அதுவே ஆகும், மண்ணொழி காலம் மட்டும் வாழலாம் பாரு, மரளி கையில் அகப்பட மாட்டாய், எமங்கிட்ட மாட்டிக்க மாட்டேன். இவர் சொல்லிட்டார். யார் சொல்றாரு? அகத்தியர் சொல்றாரு. திருமூலர் சொல்றாரு, மூல துவாரத்தை முட்கரமிட்டிரு, மேல துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்தானேனர். இல்ல? இப்படியெல்லாம் மகான்கள் நமக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. ஆனால் இந்த மரம் மண்டையில் ஏற மாட்டேன், நம்ம என்ன பண்ணுறது? உன்னை அவ்வளோதான் நான் கத்துவேன். இப்படி இருக்குது சார்.
நீங்க ரொம்ப தெளிவா இருக்கீங்க ஐயா. எனக்கு வந்து கடவுள் வந்து என் வழியா பேசுறாருனால நீங்க எந்த கட்டுக்கதையும் சொல்லல. நான் தான் பேசுறேன், என்னோட அனுபவத்திலேருந்து பேசுறேன் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்மா, அதுதானே உண்மை. இல்லைன்னா என் மேலே கடவுள் வந்துச்சு, எனக்குள்ள கடவுள் வந்துட்டாருன்னு பேசுனா அது நான் ஏமாத்துற மாதிரி இல்லை, அது உலகத்தை ஏமாத்துற மாதிரி இல்லை. அது உலகத்தை ஏமாத்துறது மட்டும் இல்லை, என்னையே நான் ஏமாற்றிக்கிற விஷயம் இல்லை அது. நான் என்னையே ஏமாற்றிக்கவும் விரும்பலை, உலகத்தை ஏமாற்றவும் விரும்பலை. என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். நீ எடுத்தா எடுத்துக்கோ, எடுத்துக்கலாம் போங்க, அது உங்களுடைய சொந்த விஷயம் அது. ஆனால் இதை எடுத்து தான் அவனை நான் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் சிந்திப்பீங்க நான் சொல்கிற வார்த்தைகளை. ஏன்னா எந்த விஷயத்திலையும் நான் பொய் பேசணும்னு விரும்புகிறதே கிடையாது. அந்த தேவையும் மற்றது. அது அந்த பொய்யை பேசி அதை பொருட்டை பண்ணி பணம் பண்ணணும்னு எண்ணம் இருந்தால் பொய் பேசினுக்கலாம். எனக்கு அது தேவையே இல்லையே. இறைவன் எனக்கு என்ன கிடைக்கணுமோ அதை எனக்கு கொடுத்துருக்குறான், அதை நான் சாப்பிட்டுன்னுக்கிறேன். அதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? இந்த ஆசிரமத்துக்கு ஏதாவது நிறைய பேர் எவ்வளோ பேர் உதவி செய்கிறாங்க. போன மாதம் கூட ஒரு அம்மா சிங்கப்பூர்லேருந்து ஒரு நாள் பேசுனாங்க ஃபோனில், மறுநாளே 30,000 ரூபா சாப்பாட்டுக்கு அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி சில நல்ல உள்ளவங்கள் இந்த ஆசிரமத்துக்கு இன்னும் உதவி செய்துன்னு இருக்காங்க. அந்த உதவிகளால் தான் இந்த ஆசிரமமும் இவ்வளோ வளர்ந்துக்குது. இது என்னால் மட்டும் வளர்ந்ததுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஆசிரமத்தினுடைய அடிப்படை என்ன? பொய் பேசக்கூடாது. எந்த நிலையிலையும் மரணத்தில் கூட நீ பொய் பேசக்கூடாது. அப்போ தான் இறைவனோட சேர முடியும். நீ பொய் பொருட்டு உலகம் மதிக்கணுன்றதுனால நீ என்ன பண்ண போற? நாளைக்கு விழுந்துட்டீன்னா உன்னை உலகம் காரி முய்ய போதே.
அதனால் சொல்கிறாரு அழுக்கணி சித்தர் சொல்கிறார், காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நம்மை பார்த்து நகை புரிவதொன்றோன்றார். நான் நல்லா நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டுக்கணும், பெரிய கடத்தெருவில் போய் ஏய் நான் தான் தாதா அப்படின்னா ஊரில் இருக்கிறவெல்லாம் பயந்து எனக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணுவான். ஆனால் ஒரு நாளைக்கு நான் விழுந்துடுவேன். விழுந்த உடனே காட்டானை என் மேலே ஏறிக்கின்னு போகுமே, அதை ஊரே பார்த்து வேடிக்கை பார்த்து சிரிக்குமே, அடப்பாவி என்ன ஆட்டமாடனே இன்னைக்கு என்ன கதியாக போகிறான் பாருன்னு சொல்லுமே. அப்படி போகக்கூடாது. நான் காட்டான மேலே நான் ஏறி போகணுமே தவிர என் மேலே எக்காரணத்தொன்று காட்டை ஏறக்கூடாதுன்றான். அதனால சொல்கிறான், காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நம்மை பார்த்து நகை புரிவதொன்றோ. காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே என் கண்ணம்மா கண்குளிர காண்பேனே. நான் காட்டான மேலே ஏறிக்கின்னு இந்த உலகத்தை நான் பார்ப்பேன்டா. ஏன்னா நான் இருக்கிற கோலத்துக்கு எங்கன்னா போனால் எவனா மதிப்பானா? மதிக்க மாட்டான். அதனால எனக்கு கவலை இல்லைடா. ஆனால் இன்னைக்கு உலகம் உன்னை மதிக்கும், நாளைக்கு காட்டான உன் மேலே ஏறி போவண்டா. ஆனால் என் மேலே எப்பவும் காட்டான ஏறாது, காட்டான மேலே நான் போகண்டா. நான் காட்டானா எருவ மாடுன்ற எம வாகனம்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறான். அந்த மாதிரி முறையில் மரணத்தில் கூட தேவையற்ற பொய் பேசாத. அதனால் என்ன சாதிச்சிட போற நீ? அதுவும் இறைவனுடைய வழியில் வந்து நீ எப்போ போனோன்னு பயணம் பண்ணிட்டியோ சத்தியம் மட்டும் பேசு. அது உலகம் மதிக்கிட்டோம் மதிக்கான போட்டோம். உலகம் மதிக்கணுக்காக நீ பேச ஆரம்பிச்சுன்னா பொய் பேச ஆரம்பிச்சிடும். இதுதான் என் கொள்கைமா. இப்படி தான் நான் என் வாழ்க்கை பயணம் பண்ணிக்கினுக்கிறேன்.
ரொம்ப பெரிய ஒரு ரொம்ப இயல்பா ஒரு பேசுறீங்க. ஆனா சாதாரண மனிதர்கள் கைக்கொள்ள முடியாத ஒரு செய்தியை நீங்க கை கொண்டுட்டு இருக்கீங்க. இது கேட்க கேட்க அதிசயமா இருக்கு என் மனசுக்கு.
இந்த நிறைய சாமியாருங்க உலகத்தை பார்த்து மயங்கி போயிட்டாங்க. அதனால் அவங்க போன பாதையெல்லாம் கூட மறந்து அவங்க போயிட்டாங்க. சிவவாக்கியர் சொல்கிறாரு, ஆடு காட்டி வேங்கை அகப்படும் மாறு போல். வேங்கையை பிடிக்கணுன்னா காட்டில் ஒரு கூண்டு வச்சு அதில் ஒரு ஆடு குட்டியை வச்சுட்டு அதை கத்த விட்டுட்டின்னா வேங்கை வந்து மாட்டிக்கும் இல்லையா? அதனால் ஆடு காட்டி வேங்கை அகப்படும் மாறு போல், மாடு காட்டி என்னை மதிமயக்கலாகுமோ. இந்த உலகத்தினுடைய அழகை காட்டி என்னை மதிமயக்க யாரையும் கெடுத்துடலாமா இறைவா? இறைவன்கிட்ட கேட்குறான். கோடு காட்டி யானை கொன்றுரைத்த கொற்றவா, வீடு காட்டி என்னை வெளிப்படுத்த வேணுமேன்றான். அந்த மாதிரி இறைவங்கிட்ட நான் கேட்கறதெல்லாம் இந்த உலகத்தை பார்த்து நான் மயங்கக்கூடாது. எக்காரணத்தை முன்னிட்டும் புகழன்ற வார்த்தையை மனசுக்குள்ளே புகுந்துடக்கூடாது. இறைவா அதுதான் வழிபடுறேன். எனக்கு சொத்து வேணும், சுகம் வேணும், புகழ் என் மனசில் பூரக்கூடாது. பூந்தா நான் கெட்டுடுவேன். ஆனால் என் மனசில் நீ மட்டும்தான் இருக்கணும், வேற எந்த ஆசைக்கும் இடம் இல்லைங்க அப்படின்னு வாழ்ந்துன்னுக்கிறவன் நான். அதை இறைவன் எங்கேயோ இருக்கிறான் அப்படி இல்லை, இறைவன் என் பக்கத்தில் இருக்கிறான், உங்கள் பக்கத்தில் இருக்கிறான் இறைவன். ஆனால் அறிய முடியாமல் வாழறீங்க, அறிஞ்சி வாழுங்க. அதை சொல்கிறாரு பட்டினத்தார். 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை இறைவன் இல்லாத இடம் இல்லடா, இறைவன் இல்லாத இடத்துல உயிரினமே இல்லடா அப்படின்றார். அது 8 திசையிலும் இருக்குது, 16 கோணத்துலையும் இருக்குதுடா. அது இல்லாத இடத்துல ஒரு உயிரினம் கூட வாழ முடியாதுடான்றான். அது எங்க இருக்குதோ அங்கே தான்டா உன் வாழ்க்கைன்றான். அதனால சொல்றான், 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார்னா. நம் கருத்தில் வச்சுன்னு தெரிஞ்சுங்கிறேன் நான், அக்கத்தில் வைக்கல. அதனால இறைவனை தவிர இந்த உலகத்தில் உயர்ந்த பொருள் எனக்கு எதுவுமே தெரியல. அப்படிப்பட்ட உயர்ந்த பொருளை நான் விரும்பும் போது இந்த உலக பொருளை நான் ஏன் விரும்பணும்? இதுதாம்மா என் வாழ்க்கை, இதுதான் என் பயணம்.
ரொம்ப பெரியது, மிக உயர்ந்தது. ஆனா உணர்ச்சி அதை தாண்டி நீங்க சொல்ற அறிவெனும் அந்த ஆன்மாவின் பணியை எப்படிங்க ஐயா கை கொள்றது?
எல்லாருக்கும் சாத்தியமா, எல்லாருக்கிட்டும் ஒரு அபரிமிதமான சக்தி இறைவன் கொடுத்துருக்குறான். ஆனால் அந்த சக்தியை அவன் தேடுறதும் இல்லை, அதை பயன்படுத்துறதும் இல்லை. அதனால் அவனுக்கு தெரியாமையே போயிடுது. எல்லோருக்கிட்டும் இருக்குது. இல்லை என்கிட்ட தான் இருக்குது, உங்ககிட்ட தான் இருக்குதுன்றதுலாம் கிடையாது. எல்லோருக்கும் இறைவன் கொடுத்துக்கிறான். ஏன்னா 84,000 கோடி ஜீவராசிகளில் இறைவன் ஒருவன் இருக்கிறான். இறைவனை வழிபடணும், இறைவனை அடையணுன்ற எண்ணம் 84,000 கோடி ஜீவராசி கிடையாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், படைப்பு அவந்து தான், அவனை அடையணும், பிறவி வேணாம் அப்படின்றது மனிதனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது இந்த மனிதனுக்குள்ள எல்லா சக்திகளையும் இறைவன் தந்திருக்கிறான். ஆனால் இவன் ஆசைன்ற மாயை மறைச்சிட்டு இவனுடைய உண்மையான சுயரூபம் இவனுக்கு தெரியல. தெரியாதாலே இவன் போலியாவே வாழறானே தவிர நிஜத்தை நம்பி வாழலை. இறந்துடுவான், இறக்கம் தருவாய். இவன் படுக்கையில் இருப்பான், கண்ணில் தண்ணியாக வரும், பேச முடியாது இவனால். இவன் மனைவி மக்கள் பக்கத்தில் நிற்பாங்க. அப்போ கூட அவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ இவர் அழுவுறாரு, இவ்வளோ காலம் வாழ்ந்தோம், இறைவனை தேடலையே அப்படின்னு அழுவுறாருன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ எங்கே கொடுத்துட்டார் தெரியலையே பணம், அதை சொல்ல முடியாத அழுவுறாருன்னு நினைப்பாங்க இவங்க. ஆனால் அவன் சாக போகிறவன் நினைப்பான், இவ்வளோ காலம் வீணான வாழ்வு வாழ்ந்தனே, இவ்வளோ காலம் இறைவன்ற ஒருத்தனை தேடலையே, இப்போ அந்த என்னுடைய வாழ்க்கையே அப்படியே போய்கின்னு இருக்குதே அப்படின்னு அவன் நினச்சி அழுவான். இப்படி வாழற மனிதர்கள் எவ்வளோ உண்மையை சொன்னால் புரிய போகுது. சில நேரத்தில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். சில நேரத்தில் தன்னையே தான் ஆறுதல் படுத்திக்கணும். சரி, 1000 பேருக்கு சொல்கிறோம், ஒரு 2 பேர் கேட்க மாட்டானா, அந்த அது போதுமே அப்படின்ற ஒரு ஆறுதல் தனக்குள்ளே தன்னை ஆறுதல் படுத்திக்கிறது. இப்படி தம்மா என் பயணம் போகுது.
மிகப்பெரிய பயணம், மிகப்பெரிய ஒரு பணி. இது வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்கிறீங்க. ஆனால் இதனுடைய பயன் நினைக்கும் போது உலகை விட பெருசாக இருக்குது எனக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க, ஏதோ இது ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சால் மனசு சந்தோஷமாகணும். ஆனால் எனக்கு இன்றைக்கி என்ன தோணுதுன்னா, தேடி கண்டு கொண்டேன், தேடி தேடோரா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன், என் அருகிருக்கும் தேவனின் உதவியால் என்றுதான் சொல்ல தோணுது.